Welcome to R R food and vlog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாவூர்சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ முப்புடாதி அம்மன் திருக்கோவில் கொடை விழா ரெண்டாவது நாளாக, அதாவது இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரநூத்தி ஏழு மாவிளக்கு பூஜை நடந்தது சிறப்பாக. அதை அடுத்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் என்னென்னு பார்த்தா தக்காளி சாதம், தயிர் சாதம் ரொம்ப சிறப்பாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம அந்த நிகழ்ச்சியை பார்ப்போம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சொல்லுக்கடங்காவே வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம்.
அவள் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்று துதிப்போம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி புகழ்வோம்.
அவள் மாம்பழ வாயினிலே குழலிசை வண்ணம் புகழ்ந்திடுவோம்.
அவள் மாம்பழ வாயிலே குழலிசை வண்ணம் புகழ்ந்திடுவோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம்.
செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம்.
அவள் செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி சிக்கனைத்தும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
நூத்தி எட்டு அர்ச்சனை, ஐம்பத்தி நாலு அர்ச்சனை குங்குமத்தால, ஐம்பத்தி நாலு அர்ச்சனை மலர்களால. முதல்ல குங்குமத்தால பண்ணணும். ஓம் விநாயகாயை நமக.
ஓம் விநாயகாயே நமக.
ஓம் விக்னராஜாயை நமக.
ஓம் விக்னராஜாயே நமக.
ஓம் கௌரிபுத்ராயை நமக.
ஓம் கௌரிபுத்ராய நமக.
ஓம் கணேஸ்வராயை நமக.
ஓம் கணேஸ்வராய நமக.
ஓம் கஜனனாயை நமக.
ஓம் கஜனனாயே நமக.
ஓம் ஏகதந்தாயை நமக.
ஓம் ஏகதந்தாயே நமக.
ஓம் பூதாயை நமக.
ஓம் பூதாயே நமக.
ஓம் தக்ஷாயை நமக.
ஓம் தக்ஷாயே நமக.
ஓம் அத்யக்ஷாயை நமக. ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் மகேஸ்வராயை நமக.
ஓம் மகேஸ்வராயே நமக.
ஓம் சம்பவே நமக.
ஓம் சம்பவே நமக.
ஓம் விநாயகினே நமக.
ஓம் விநாயகினே நமக.
ஓம் சசிசேகராயை நமக.
ஓம் சசிசேகராயே நமக.
ஓம் வாமதேவாயை நமக.
ஓம் வாமதேவாயே நமக.
ஓம் விருபாட்சாயை நமக.
ஓம் விருபாட்சாயே நமக. நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் துர்காயே நமக.
ஓம் திரிபுவனேஸ்வர்யை நமக.
ஓம் திரிபுவனேஸ்வரியே நமக. காமின்யே நமக.
ஓம் விருத்ருதயை நமக.
ஓம் பிரகிருத்யே நமக.
யை நமக.
ஓம் விபூத்யை நமக.
இப்போ மலர்களால அர்ச்சனை. ஓம் சுரபையை நமக.
ஓம் சுரபயே நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயே நமக.
ஓம் கரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயே நமக.
ஓம் பத்மலாயை நமக.
ஓம் பத்மலாயே நமக.
ஓம் பிரணாயை நமக.
ஓம் பிரணாயை நமக.
ஓம் பிரபவே நமக.
ஓம் பிரபவே நமக.
ஓம் பிங்கலாயை நமக.
ஓம் பிங்களாயே நமக.
ஓம் விசாகாயை ஓம் வாகனாயை நமக.
நமக. ஓம் சிகி வாகனாயே நமः.
ஓம் திவிஷட்புஜாயை நமக.
ஓம் திவிஷத்புஜாயே நமः.
ஓம் கங்காசுதாயை நமக.
ஓம் மகாதேவாயே நமः.
ஓம் மகாதேவசுதாயை நமக.
ஓம் மகாதேவ சுதாயே நமः.
ஓம் அவ்யயாயை நமக.
ஓம் அவ்யயாயே நமः.
ஓம் லோககர்த்ரே நமக.
ஓம் லோககர்த்ரே நமः.
ஓம் லோக நானாவித மந்திர பரிமள
சமஸ்த நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. விளக்கு பாருங்க. நூத்தி எட்டு மாரியம்மன் அயம் அகற்றும் அம்மையே போற்றி.
ஓம் ஐயம் அகற்றும் அம்மையே போற்றி. ஓம் ஞான வடிவே தாயே போற்றி.
ஓம் வெற்றி வடிவே தாயே போற்றி.
ஓம் வெற்றி வடிவே தாயே போற்றி.
ஓம் அகில உலகின் சாட்சியே போற்றி.
ஓம் அகில உலகின் சாட்சியே.
ஜோதினி
அனைத்திலும் ஜோதினி,
அனைத்திலும் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி,
எங்களுள் ஜோதினி,
ஈஸ்வர ஜோதினி,
ஈஸ்வர ஜோதினி,
அங்கிலா ஜோதினி,
அங்கிலா ஜோதினி,
கற்பூர ஜோதியே,
கற்பூர ஜோதியே.
பெற்ற தாயை பிறந்த மக்கள் வெறுப்பதும் உண்டோ?
பெற்ற தாயை பிறந்த மகள் வெறுப்பதும் உண்டோ?
உற்ற தந்தை இல்லை என்று உரைப்பவர் உண்டோ?
உற்ற தந்தை இல்லை என்று உரைப்பவர் உண்டோ?
முற்றும் உணர்ந்து இந்து தர்ம முறையறியாமல்
முற்றும் உணர்ந்து இந்து தர்ம முறையறியாமல்
தெற்று கோரும் தீயர் மனம் திருந்த செய்குவோம்.
தெற்று கோரும் தீய மனம் திருந்த செய்குவோம்.
Two, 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 two.